எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு நடக்கவிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற வீடியோஸ் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு தான், உங்கள் லக்னத்துக்கு கிடையாது. அதனால் உங்கள் ஜாதகத்துக்கு இந்த வருஷம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம மெயினாக நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதாவது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு சனியானவர் இரண்டாம் பாவம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்திற்கும் மூன்றாம் இடம் அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும் அதிபதி. இப்போ உங்களுடைய ஜாதகத்துக்கு கோச்சாரத்தில் நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி போக போகிறாரு. நான்காம் இடம் அப்படிங்கிறது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா ஒன்றும் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய செலவீனம் அப்படிங்கிறத கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். நிறைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம், குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா பணம் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நான்காம் இடத்துக்கு சனி அப்படிங்கிற பயிற்சி ஆனதற்கு பிறகு உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவர்களுக்காக நீங்கள் மருத்துவ செலவு அப்படின்னு நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட சுகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சற்று கெடும்னு சொல்ல முடியும். அதே போல் குழந்தைங்களுக்காகவும் நீங்கள் மருத்துவ செலவு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் செய்வதற்குண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதே போல் வீட்டை வந்து நீங்கள் ரெனோவேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான காலகட்டம் கிடையாது அப்படிங்கிறத சொல்ல முடியும். நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சுட்டு இது நமக்கு தேவையா, இது நமக்கு அவசியமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் செலவு பண்ணுறது நல்லாயிருக்கும். முதலீடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் செய்வது சரியான ஒரு விஷயமாக நிச்சயமாக இருக்காது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கூடவே இருந்த நபர் உங்களை ஏமாற்றுவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாரையுமே ஃபினான்ஷியலாக முழுவதுமாக நம்பி ஒருத்தரை வந்து நம்பி அப்படியே ஒப்படைக்காதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு இம்பாக்ட் அப்படி விஷயத்த உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். உங்களோட உணர்வுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வந்து மதிப்பு அப்படி உங்களுக்கு கிடைக்காது. அதாவது நீங்கள் வந்து ஒருத்தரை நம்பி ஒரு செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், உங்கள் உணர்வுகளுக்கு அந்த இடத்துல ஒரு மதிப்பு அப்படி விஷயம் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப உங்களை வந்து நெகட்டிவாக வந்து நடந்துப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் பணம் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலே போதும். தேவையில்லாத பயணம் அப்படிங்கிறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் அதிகமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பாதம், உங்களுடைய கால்களில் வந்து சில பாதிப்புகள், சில பிரச்சனைகள் அப்படி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படி இல்லாமல் கால் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்படி வராமல் உங்களை பார்த்துக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு நான்காம் இடத்துக்கு சனி அப்படிங்கிறத மாறியதற்கு பிறகு தனது மூன்றாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம்னு சொல்லுவோம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், எதிரின்னு சொல்லுவோம். உங்களுக்கு தேவையில்லாத வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டத்தில் ஆரம்ப காலகட்டத்திலேயே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களை வந்து மேஜராக வந்து ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு பண்ணாது. பண இழப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குமே தவிர உங்கள் கூடவே இருந்த நபர் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிரியாக மாறுவார். அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பிரேக் ஆகும். அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆனதுனால கொஞ்சம் மன உளைச்சல் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆவீங்க. ஆனால் ஒன்றும் பெருசாக கவலைப்படாதீங்க. வெற்றி அப்படிங்கிறது உங்கள் பக்கம் தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு வருவதற்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. இந்த உடம்பு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, கொஞ்சம் ஃபிசிக்கலாக நீங்கள் சில ஒர்க் அவுட்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களை மேஜராக வந்து அதை பாதிக்காது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்துக்கு இந்த பேராசை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கு கொஞ்சம் வரும். அந்த பேராசை அப்படிங்கிறத வராமல் கொஞ்சம் உங்களை நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் உங்களோட மூத்த சகோதரம் இருந்தாங்கன்னா உங்கள் மூத்த சகோதரத்துக்கு சில பிரச்சனை அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வளர்ப்பு பிராணிகளால் தொல்லை அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில செயல் அப்படிங்கிறது நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 10 தடவை யோசிங்க. இதை செய்யலாமா இதை வேண்டாமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு, இது அவசியம் தானா இது தேவைதானா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அந்த செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்கிறது நல்லாயிருக்கும். கடன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கும். என்னதான் உங்ககிட்ட பேங்க் பேலன்ஸ் அப்படிங்கிற இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் கிரெடிட் கார்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் மேஜரான ஒரு நஷ்டம் அப்படின்னு சொல்லி இருக்காது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த கால்நடை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தின் மேலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டி வாகனம் அப்படிங்கிறது நீங்கள் தனியாக வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த செலவு அப்படிங்கிற விஷயத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வச்சுக்கிட்டே இருக்கும். வீடாக இருக்கட்டும் வண்டியாக இருக்கட்டும் இதெல்லாம் உங்களுக்கு செலவு வச்சுட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் மேலே நிறைய பொறாமை குணம் அப்படின்னு மற்றவர்களுக்கு வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. மற்றவங்க வந்து உங்களை பார்த்து பெருமையாக பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் மாறி ஒரு பொறாமையாக மாறுவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படிங்கிறதுனால எதையுமே யார்கிட்டையும் வெளிப்படுத்திக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் உடல் பராமரிப்பு அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக வந்து பார்த்துக்குங்க. அதே போல் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் அவங்களால உங்களோட வளர்ச்சி அப்படி விஷயம், அதாவது செகண்ட் ஆஃப் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதாவது ஜூன் ஜூலைக்கு பிறகு உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். சுய முயற்சி சுய முன்னேற்றத்திற்காக நீங்கள் எந்த ஒரு செயல் அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகமானதாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட ஒரு பாதிப்போ சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு வராமல் நீங்கள் பார்த்துக்குங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் இம்பாக்ட் அப்படின்னு இருக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு 10வது பார்வையாக உங்கள் ராசியவே வந்து சனி அப்படிங்கிற ஒரு பார்ப்பார். இதை வந்து பொது ஆளுமைன்னு சொல்லுவோம், முகம்னு சொல்லுவோம், அறிவுன்னு சொல்லுவோம். மூன்றாம் இடம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த 4ஆம் பாவத்திலிருந்து ராசியை பார்க்குறாரு அப்படிங்கிற காரணத்தினால உங்கள் மேலே நிறைய பேருக்கு வந்து ஒரு திருஷ்டி அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் மேலே நீங்கள் வந்து அக்கறை அப்படிங்கிற விஷயம் வச்சுக்கோங்க. உங்கள் மேலே சில இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்யறதுக்கு கூட நல்லாயிருக்கும். சில இன்சூரன்ஸ் பாலிசி அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்கள் பேரில் நீங்கள் போட்டு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது கூட உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது விஷயத்தை நீங்கள் புதுசாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான விஷயமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். நீங்கள் வந்து எதிர்பார்க்குற ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது உங்களை சுற்றி இருக்கவங்ககிட்ட வந்து உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும்.
மற்றவங்க வந்து உங்களை பெருமையாக பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் உங்களுக்கு இருக்க வேண்டாம். நீங்கள் பெருமையான ஒரு இடத்துல நீங்கள் இருக்கிறதுக்குண்டான சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. இருக்கிற இடத்துல ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப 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 திருப்தியாக இருந்தாலே உங்கள் வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு, ஒரு பதவி அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வந்து அதை லாஸ்ட் மினிட்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஒரு டிலே அப்படின்னு ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் உங்களுக்கான பதவி, உங்களுக்கான பொறுப்பு அப்படின்னு நிச்சயமாக உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதற்காக நீங்கள் பண விரயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே செய்வீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜாதகத்துக்கு இப்போ நடக்கக்கூடிய தசை அப்படின்னு குரு தசையாக இருந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன், கட்டாயம் உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கிறதுக்கு உண்டான எல்லா செயலும் நீங்கள் செய்வீங்க. உங்கள் மேலே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு அந்த குரு தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்தால் மட்டும் உங்கள் ஹெல்த் அப்படிங்கிறத கொஞ்சம் கான்ஷியஸாக கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதே போல் உங்களோட அம்மாவோட ஹெல்த் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா 4ஆம் இடத்துக்குரியவரும் குரு தான். அப்போ அம்மாவுக்கு ஹெல்த்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ஜாதகத்துக்கு இப்போ நடக்கிற தசை சனி தசையாக இருந்தது அப்படின்னா பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்பொழுது தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத விரயங்கள் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதே உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அதுவும் உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அதே போல் வீண் விரயம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பூமி மேலே நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு சொல்லிட்டு பூமி மேலே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது வந்து பெரிய ஒரு அப்ரிசியேஷன் அப்படிங்கிற விஷயம் கொடுக்காம ஒரு டெப்ரிசியேஷன் அப்படின்னு கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. உங்களுக்கு வந்து சுக்கிர தசையாக இருந்தால் நிச்சயமாக மருத்துவ செலவு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதே போல் உங்களுக்கு பணம் அப்படிங்கிற விஷயம் ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் கையை விட்டு போயிட்டே இருக்கும். ஏன் வருது ஏன் போகுது அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இந்த சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடந்துட்டு இருந்தால் மட்டும். இதே வந்து உங்கள் ஜாதகத்துக்கு புதன் தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் பார்ட்னர் அப்படிங்கிறது ரொம்ப சப்போர்ட்டடாக இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, புதன் தசையோ இல்லை புதன் புத்தியோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களோட பார்ட்னர் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டடாக உங்களுடைய தொழிலில் உங்களோட பிஸ்னஸில் உங்களுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அவங்களுடைய பலம் அப்படின்னு நல்லா இருந்தால் கூட உங்களுக்கு வந்து மேஜரான ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறது கொடுக்காது அப்படிங்கிற சொல்லலாம். உங்கள் ஜாதகத்துக்கு சந்திர தசை அப்படின்னு நடந்துட்டதுன்னா கொஞ்சம் கடினமான ஒரு தசாபுத்தியாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். உங்களுக்கு மன உளைச்சல் அப்படின்னு ரொம்ப அதிகமாக இருக்கும். மென்டல் ப்ரெஷர் அப்படின்னு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் யோகா, மெடிடேஷன், தியானம் அப்படிங்கிற விஷயம் செய்கிறது நல்லது. இதே வந்து உங்கள் ஜாதகத்துக்கு சூரிய தசையாகவோ இல்லை சூரிய புத்தியாகவோ இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா 9ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால குருவோட ராசிக்கு சூரிய தசையோ சூரிய புத்தியோ நிச்சயமாக நன்மையை செய்யும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே உங்கள் ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது ராகு தசையோ அல்லது கேது தசையோ நடந்து ராகு கேதுக்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சாதகமாக இல்லைனா மட்டும்தான் அது உங்களுக்கு மேஜர் இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும்.
மாறாக உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், நிச்சயமாக நல்ல ஒரு பலமாகவே உங்களுடைய ஜாதக ராகு தசையோ கேது தசையோ ராகு புத்தியோ கேது புத்தியோ இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். பலம்னா என்ன சார் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் சுக்கிரனோட வீட்லேயோ சுக்கிரனோட சேர்ந்தோ இருந்தாலும் உங்களுக்கு பலம், அல்லது குருவோட சேர்ந்து இருந்தாலும் பலம், இல்லை குருவோட வீட்டில் இருந்தாலும் பலம். நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு குடியுரிமை அப்படிங்கிறது வேற ஒரு இடத்துல வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பிஆர் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதுக்கு ராகு கேது தசாபுத்தி அப்படின்னு நடந்துட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது இன்னும் ஃபேவராகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார சனி அப்படின்னு பார்க்கக்கூடாது. இந்த கோச்சார சனி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் ரிஷபத்துலேயோ அல்லது கன்னிலையோ அல்லது தனுசுலையோ இருக்கக்கூடாது. ஆனால் உங்கள் ராசி அப்படிங்கிறது தனுசுலேயே இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த காலகட்டத்தில் மன உளைச்சல் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் உங்கள் அம்மாவுக்கு வந்து நீங்கள் ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நீங்கள் கொடுப்பீங்க. உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் ப்ராப்ளம் வரும், அம்மாவுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுனால மென்டல் இஷ்யூஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யோகா, மெடிடேஷன், தியானம் இதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு மேஜரான ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்காது. நீங்கள் ஈஸியாக வந்து இதை கடந்து வந்துட முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9962410058. நன்றி, வணக்கம்.